போன வாரத்தில் நான் வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது ஒரு பொண்ணு, பார்க்க பதினெட்டு இல்லைனா பத்தொம்போது வயசு தான் இருக்கும், சடனாக என்னை ஸ்டாப் பண்ணி, அண்ணா உங்களால் முடிஞ்சது கொடுங்க அப்படின்னு ஒரு உண்டியலை கொண்டு வந்து நீட்டினான். எனக்கு ஒன்றுமே புரியல, யார் இந்த பொண்ணு, எதுக்காக நம்மக்கிட்ட வந்து காசு கேட்குறா அப்படின்ட்டு. அந்த உண்டியலை படித்து பார்த்ததுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சுது அவள் ஒரு ஆசிரமத்துலேருந்து வந்திருக்கா. அந்த பொண்ணு பிறந்த வளர்ந்தது எல்லாமே அந்த ஆசிரமம், அதாவது ஆர்ஃபனேஜ் சொல்லுவாங்க இல்லையா, அந்த இடத்துல இருந்து தான் வந்திருக்கா அப்படின்ட்டு. என்கிட்ட காசு இல்லாமா, நீ கிளம்புமா அப்படின்னு சொல்லிட்டேன். அவள் என்னை விடுற மாதிரி தெரியல. மறுபடியும் என்கிட்ட வந்து, அண்ணா ஒரு பத்து ரூபாவாவது கொடுங்கண்ணா அப்படின்னு கேட்டான். இல்லைம்மா காசு இல்லைன்னு சொல்கிறல, நீ கிளம்பு, என்னை டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு. என்னன்னா காலையிலேருந்து எல்லாருமே இதே மாதிரியே சொல்கிறீங்க, நீங்களே இந்த உண்டியலை பாருங்கள், ரொம்ப டிரான்ஸ்பரண்டாக இருந்தது, கையை விட்டு என்ற அளவுக்கு தான் அதில் காசு இருந்தது சொல்லிட்டு அவள் என்னை கடந்து கொஞ்சம் தூரம் போயிட்டான். ஆனால் அந்த பொண்ணு சொன்ன வார்த்தை என் காதில் கேட்டுகிட்டே இருந்தது, எங்களை பற்றி யோசிக்க மாட்டீங்களா அப்படின்னு அந்த சொன்ன வார்த்தை. கொஞ்சம் தூரம் போன பொண்ணை, தங்கச்சி இங்கே வாமா அப்படின்னு கூப்பிட்டு தான் அவ்வளோ சந்தோஷம் அவளுக்கு. இது எங்கே நடக்குதுன்னா நடு ரோட்டில் நடக்குது இந்த விஷயம் ஆக்சுவலி. ஸோ வேக வேகமாக என்னை நோக்கி வந்தா. என் பாக்கெட்டில் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் தான் இருந்தது. அந்த ஹண்ட்ரட் ருபீஸ் அதில் போட்டதும் என்னை மறுபடியும் கேள்வி கேட்டான், அண்ணா பத்து ரூபா கூட இல்லைன்னு சொன்னீங்க, இப்போ என்ன நூறுரூவா கொடுக்குறீங்க அப்படின்னு. இல்லைம்மா எனக்கு கொடுக்கணும்னு தோணுச்சு, அதனால தான் நான் கொடுக்குறேன் அப்படின்ட்டு. சரி நீங்கள் ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருக்கீங்கன்னு தெரியுது, நீங்கள் கவலையப்படாதீங்க, உங்களுக்காக நான் ப்ரே பண்ணுறேன்னா. எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். யார் இந்த பொண்ணு, திடீர்னு நம்மக்கிட்ட வந்து காசு கேட்டால் இல்லைன்னு சொன்னோம், எங்களை பற்றி யோசிக்க மாட்டீங்கன்னு கேட்டால் தங்கச்சின்னு கூப்பிட்டோம், உங்களுக்காக நான் ப்ரே பண்ணுறேன்னு சொல்கிறான்ல இவன் அப்படின்ட்டு. ஒன்றுமே புரியல எனக்கு, ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு எனக்கு கொஞ்ச நேரத்தில். ஸோ இது எல்லாமே நடக்கிறது நடு ரோட்டில் தான் நடக்குது ஆக்சுவலி. ஸோ அதுக்கப்புறமா தேங்க்ஸ்மா அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு கடந்து வந்துட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இது எப்போ நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி. ஸோ அதுக்கு முன்னாடி தான் நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன், மனசு ரொம்ப பெயினாக இருக்குது அப்படின்ட்டு. இன்னொரு விஷயம் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். நமக்கு பிடிச்சவங்க நம்ம பக்கத்தில் இல்லைனாலும் ஏதோ ஒரு மூலையில் இருந்தாலும் நம்ம நல்லா இருக்கணும்னு அவங்க நினச்சா கண்டிப்பாக அது யாராவது ஒருத்தர் மூலியமாக தெரியப்படும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுவாக கூட இருக்கலாம்.